வேலூர் மாவட்டம் வல்லண்டராமம் கிராமத்துல தான் இந்த மாதிரி பிரிட்ஜை உடைச்சுக்கிட்டு தண்ணி வந்து போயிட்டு இருக்கு ஆக்சுவலா பிரிட்ஜு உடஞ்சி பத்து வருஷம் ஆகுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே மிகப்பெரிய வெள்ளம் வந்து மிகப்பெரிய இஷ்யூ ஆகி இப்ப இருக்கிறத விட இடுப்பு உயரத்துக்கு மேல தண்ணி வந்து ஒரு பெரிய ஆச்சு கடந்த பத்து வருஷம் ஆச்சு இன்னமும் இந்த இடத்துல வந்து பிரிட்ஜையே போடலை இன்னமும் இதே மாதிரி தான் வந்து இந்த இடம் இருக்கு இந்த வழி வந்து பல்லண்டராமம் மற்றும் பனங்காடு கிராமத்தை வந்து இணைக்கிற பாலம் தான் இது ஆனா இதை இந்த பிரிட்ஜை கட்டாம பத்து வருஷமா வந்து அதிகாரிகள் வந்து அழகடிச்சிட்டு இருக்காங்க பனங்காடு கிராம மக்கள் தான் பனைமரத்தை எடுத்துட்டு வந்து போட்டு அது மேல மண்ணு கொட்டி அவங்களுடைய போக்குவரத்துக்காக தான் இந்த பாலத்தை வந்து இப்ப தற்காலிகமா அமைச்சிருந்தாங்க வருஷா வருஷம் இந்த மாதிரி தான் தண்ணி வந்து அது எல்லாமே அடிச்சிட்டு போயிடும் திரும்பி போடுவாங்க அடிச்சிட்டு போயிடும் திரும்பவும் போயிடுவாங்க இதே தாங்க போயிட்டு இருக்கு வருஷா வருஷம் வராங்க வட்டாட்சியர் கோட்டாட்சியர் மாவட்டாட்சியர் எல்லாமே வந்துட்டு தாங்க இருக்காங்க ஆனாலும் இன்னமும் இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கல ஸ்கூல்லயும் தண்ணி போச்சு ஸ்கூல் போக முடியாம பசங்க திரும்பி வரதான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க நீங்களே பாருங்க இந்த தண்ணியோட போர்ஸ்ல பசங்க யாருன்னா ஒருத்தர் விழுந்தா கூட என்ன ஆகும் நீங்களே கொஞ்சம் நினைச்சு பாருங்க ஆனா இதை யாருமே நினைக்கவே இல்லைங்க அது மட்டுமா இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து வலன்ராமம் கிராமத்தில் உள்ள அருந்ததீர் காலனியுடைய காட்சியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க பத்து வருஷம் ஆச்சு பத்து வருஷம் இல்லங்க இது ரொம்ப ஆச்சு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு இந்த மக்களுக்கு வந்து ரோடு போட்டு கொடுத்து இன்னமும் இந்த அருந்ததியர் மக்களுக்கு வந்து ரோடு சாலை வசதி வந்து போட்டு கொடுக்கல நீங்களே பாருங்க இப்ப நம்ம போயிட்டு இருக்கிற இடம் வந்து சாலைதான் ஆனா ஏதோ ஒரு காட்டுக்குள்ள போற மாதிரி தானே இருக்கு நீங்களே பாருங்க சில பேர் வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டாங்க பள்ளிகளுக்குள்ளும் வெள்ள நீர் இருக்கு வருஷ வருஷம் அதிகாரிகள் வந்து பாத்துட்டு தான் இருக்காங்க இன்னும் ஒருத்தரும் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்ததா இல்ல இந்த வருஷமும் பாத்திருக்காங்க பட் இனிமேதான் என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியும் திராவிட மாடல் ஆட்சி ரொம்ப சூப்பரான